இந்த வீடியோவில் நம்ம முக்கியமான ஒரு அரசியலமைப்பின் விதி பற்றி பார்க்கலாம். நியூஸ் பேப்பரில் வந்த ஒரு விதி தான். ஓகே, என்ன அப்படின்னா, மாவட்ட சார்பு நீதிமன்றங்களில் உள்ள, இந்தியா ஃபுல்லாக இருக்கிற நாடு முழுவதும் உள்ள மாவட்ட நீதிமன்றங்கள் மற்றும் சார்பு நீதிமன்றங்களில் உள்ள பணியிடங்களை நிரப்புவது பார்த்திங்க அப்படின்னா, மாநில ஒரு பதினாறு மாநிலங்களில் மாநில பணியாளர் தேர்வாணையமும் மற்ற மாநிலங்களில் உயர்நீதிமன்றங்களும் அந்த பணியிடங்களை நிரப்புகிறாங்க. ஓகேவா? இதை பற்றி கூறும் அரசியலமைப்பு விதி அரசமைப்பு சட்டப்பிரிவு இரநூத்தி முப்பத்தி மூணு, இரநூத்தி முப்பத்தி நாலு மேலும் முந்நூற்றி ஒன்பது கீழ் இந்த நியமனங்களுக்கான விதிகளை உயர்நீதிமன்றங்களின் ஆலோசனையோடு அந்தந்த மாநில அரசுகளை வகுக்கின்றன. அந்தந்த மாநில அரசுகளை வகுக்கின்றன. ஓகே, மேலும் இதனோடு தொடர்புடைய ஒரு வழக்கும் இருக்குது. என்ன அப்படின்னா, மாலிக் மஜார் சுல்தான் மாலிக் மஜார் சுல்தான் வழக்கு ரெண்டாயிரத்தி ஏழு எதனுடன் தொடர்புடையது அப்படின்னா, இந்த பணியிடங்களை மாநில அரசு நிரப்பும் அப்படின்றத குறிப்பிடும் ஒரு வழக்கு தான் என்ன அப்படின்னா மாலிக் மஜார் சுல்தான் வழக்கு ரெண்டாயிரத்தி ஏழு. ஓகே, இதில் முக்கியம் என்ன அப்படின்னா இந்த விதிகள் பற்றி தெரிஞ்சுக்கலாம். என்ன அப்படின்னா, இந்த சார்பு நீதிமன்றம் மாவட்ட மற்றும் சார்பு நீதிமன்றங்கள் பற்றி இரநூத்தி முப்பத்தி மூணுலேருந்து இரநூத்தி முப்பத்தி எட்டு வரைய குறிப்பிடும். இரநூத்தி முப்பத்தி எட்டு இதில் நமக்கு கொடுத்துருக்கிறது இரநூத்தி முப்பத்தி மூணு முப்பத்தி நாலு தான். முப்பத்தி மூணு பார்த்தீங்க அப்படின்னா நியமனம் பற்றி சொல்லுது. மாவட்ட நீதிபதிகள் நியமனம், மாவட்ட நீதிபதிகளின் நியமனம். அடுத்து முப்பத்தி நாலு இரநூத்தி முப்பத்தி நாலு என்ன சொல்லுது அப்படின்னா, மாவட்ட நீதிபதிகள் அல்லாத மற்ற நபர்களை நீதித்துறை பணிக்கு அமர்த்துதல். ஓகேவா? நீதித்துறை நீதிபதிகள் அல்லாத மற்ற நபரை நீதித்துறை பணிக்கு அமர்த்துவது பற்றி இரநூத்தி முப்பத்தி நாலு குறிப்பிடுகிறது. அடுத்தது இதென்ன முந்நூற்றி ஒன்பது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, மத்திய அல்லது மாநில அரசில் பணியாற்றும் நபர்களின் பணி குறித்த அவங்களுக்கான ஒர்க்கு பணி குறித்த வரையறைகளும் நிபந்தனைகளும் அதனை பற்றி குறிப்பிடுவது. இது பொதுவாக எல்லாருக்குமே மத்திய மற்றும் மாநில அரசு ரெண்டு இடங்கள்லையுமே பணிபுரியும் நபர்களின் பணி குறித்த வரையறைகளும் நிபந்தனைகளும் தான் இந்த முந்நூற்றி ஒன்பது. இந்த மூணு ஆர்டிகளும் ரொம்ப ரொம்ப முக்கியமானது.